ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, உன் பூஜை எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. என்ன என்று யோசிக்கிறாயா? பூஜை என்று எதனை குறிப்பிடுகிறேன் என்று நீ யோசிக்கிறாயா? நீ நினைத்த நல்ல எண்ணங்கள், உனக்கு நான் கொடுக்கும் சூழ்நிலைகளை நீ புரிந்து கொண்டு மாறிக்கொண்டு இருக்கிறாய். எதுவானாலும் என்னுடன் என் சாயப்பா நீங்கள் இருங்கள் என்று சொன்ன வார்த்தைகளைத்தான் நான் உன்னிடத்தில் நேசித்த பூஜை முறை. பூஜை என்பதன் பொருள் உனக்குள் உள்ள ஆத்மார்த்தமான அன்பின் வெளிப்பாடு. அதை நான் உன் சாயப்பா உணர்ந்தேன். மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். உன் கர்மாவில் இருந்து விடுதலை பெற வேண்டுமா? முதலில் கர்மா எதனால் வருகிறது? அதற்கு காரணகர்த்தா யார்? இதனால் ஏன் பாதிக்கப்படுகிறோம்? நீ வாழும் வரை செய்கின்ற செயலுக்கு காரணகர்த்தா நீயாகவும் செயல் வடிவம் கர்மாவாக உருவெடுக்கும். அதில் வரும் நல்லது தீயதை நீயே அனுபவிக்கிறாய். இந்த கர்மா உன் மனதில் உருவான எண்ணங்களின் செயல்பாடுகளே. இதை இந்த ஜென்மத்தில் கடந்து முக்தியை அடையும் மார்க்கத்தை அடைய வேண்டுமா? முந்தைய ஜென்மத்தில் நடந்தது இதுவரை நீங்கள் செய்ததை மறந்து விடுங்கள். இன்று நீங்கள் செய்யும் காரியங்களில் கவனமாக இருங்கள். உங்கள் எண்ணங்களை தூய வழியில் வழிநடத்தி செல்லுங்கள். அந்த செயல்களில் யாருக்காவது பாதிப்பு வராமல் பார்த்து கொண்டு உண்மையாக இருங்கள். ஒவ்வொரு காரியத்திலும் கவனம் செலுத்தி மனதார உண்மை என்று அறிந்த பிறகு செயல்படுத்துங்கள். பொதுவான விஷயங்களில் அமைதி காத்து ஓரிரு வார்த்தைகளில் பதில் கூறுங்கள். பிறர் சொல்லும் வார்த்தைகளை உன்னிப்பாக கவனியுங்கள். மனதை எப்பொழுதும் வெறுமையாக வைப்பதற்கு எண்ண ஓட்டங்களை கவனிக்க தொடங்குங்கள். ஓர் எண்ணத்தை அடிக்கடி நினைத்தால் அந்த எண்ணம் உங்கள் மனம் வெறுத்து ஒதுக்கிவிடும். அதில் நயவஞ்சகம் வேண்டாம். அப்படி தோன்றினால் அதில் நல்ல விஷயங்களை புகுத்தி வழி நடத்துங்கள். மனிதனாக பிறந்தவனுக்கு நல்லது கெட்டது என்று மாறி மாறி எண்ணங்கள் தோன்றும். இதில் நல்லதை தேர்ந்தெடுங்கள். உடலை வருத்தி எந்த செயலையும் செய்யாது மனதார ஏற்று செய்யுங்கள். தேவையில்லாத இடங்களில் சென்று தேவையை பெருக்கிக் கொள்ளாமல் இருங்கள். உங்கள் கவலை வேதனை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். அமைதியாக அமர்ந்து எதனால் இது வந்தது என்று யோசியுங்கள். அதை மனதார ஏற்றுக்கொள்ளுங்கள்.
ஒவ்வொரு செயலுக்கும் நீங்களே காரணகர்த்தா என்பதை மனதில் உறுதி செய்து ஏற்றுக்கொள்ளுங்கள். வருவதை கொண்டு வாழ பழகிக் கொள்ளுங்கள். தேவைக்கு அதிகமாக உங்களிடம் இருந்தாலும் அதன் மீது பற்று வைக்காதீர்கள். உங்கள் கடமைகளில் உண்மை மிளிரட்டும். அதில் இருந்து தளர வேண்டாம். யாருக்கும் உபதேசம் சொல்லாமல் கருத்தை மட்டும் சொல்லுங்கள். உங்கள் மனதில் என்றும் அன்பும் கருணையும் நிரந்தரமாகட்டும். எந்த ஒரு செயலிலும் கஷ்டம் என்பதை உணராதீர்கள். சிரமம் இருந்தாலும் அதை செய்து முடிக்க பாடுபடுங்கள். அது முடிந்தால் உங்கள் மனதின் மகிழ்ச்சியை கவனியுங்கள். நடைமுறை வாழ்க்கையில் நீங்கள் நல்லவர் என்ற முத்திரையை குத்த தவறிவிடாதீர்கள். இதுவே கர்மாவை வெல்லும் வழி. இன்றிலிருந்து தொடங்குங்கள். வெற்றி நிச்சயம். முக்தி தேடி வரும். கடவுளின் சிந்தையிலே என் நேரமும் உள்ளோர்க்கு தோல்வி என்பதே கிடையாது. என்னை நேசிப்பவரின் பார்வையில் நான் மட்டுமே தெரிவேன். அவருடைய வாயில் என்னுடைய பெருமை மட்டுமே வெளிவரும். அவர் என்னையே அகண்டமாக தியானம் செய்வார். நாக்கு என் நாமத்தையே ஜெபம் செய்யும். என் சரித்திரத்தையே பாடிக்கொண்டிருப்பர். என்னிடம் சேர்ந்தவரின் கடனை தலையில் ஏற்று அவரை கைதூக்கி விடுவதன் மூலம் அக்கடனை திருப்பி செலுத்துகிறேன். நீ என்னை எப்போது வேண்டுமானாலும் வழிபடலாம். எனக்கு கால நேரம் இல்லை. நீ என்னை அழைக்கும் போது நான் அங்கே இருப்பேன். உனக்கு பிடித்த மாதிரி பூஜை செய். எனக்கு என்று எந்த விதமான விதிமுறைகளும் இல்லை. உன் வாழ்க்கையில் உன்னை ஆளும் மிகப்பெரிய விஷயம் என்பது உன் மனமும் புத்தியும் தான். உன் மனமானது சஞ்சலம் இல்லாமலும் புத்தி நல்லவையை நாடுதலும் தான் இவைகள். உன் வாழ்க்கையில் நேரமானது ஆளும் போது உன் பாதை என்னவென்றும் அதில் நீ எப்படி பயணிக்க வேண்டும் என்று உனக்கு புரியும். உன் புத்தியும் மனமும் உனக்கான நல்ல நேரத்தை தீர்மானிக்கும். இதுவே உன்னிடம் மாயை என்னும் விதி சூழ்ந்து விட்டால் அவற்றால் உன் மனமும் புத்தியும் அகப்பட்டு கொண்டிருக்கும். அதுவே உனக்கான நேரத்தை எதிர்மறையாய் தீர்மானிக்கும். உன்னுடைய முடிவுகள்தான் உன்னுடைய வாழ்க்கையில் இடம்பெறும் இன்பமும் துன்பமும். உன் ஆன்மா யோசிக்கும் விதத்தில் உன் கஷ்டகாலம் என்பது முந்தைய கர்மவினை. அதாவது நீ தெரிந்தோ தெரியாமலோ செய்த தவறுகள் அவற்றின் கணக்கை விதி பார்த்து கொண்டேதான் இருக்கும். அதன் பொருட்டே உன் கடினமான நேரங்கள் நிர்ணயிக்கப்படும். அதனால் எதற்கும் மனம் தளராதே. வாழ்வில் இன்பத்தை கண்டு மட்டும் வாழவே முடியாது.
அதை போல துன்பத்தை கண்டு மட்டும் வாழவே முடியாது. இரண்டும் சம அளவே. அதை போலவே நல்லவை என்றும் திகட்டாது. ஆனால் தீமைக்கு ஒரு முடிவு உண்டு. அந்த முடிவில்தான் ஒவ்வொரு நிகழ்வின் ஆரம்பமாகும். நியாயத்தின் சாயல் அப்போது தான் செய்த வினை கர்மா என்ற பெயரில் ஒருவரை ஆட்கொள்ளும். சில நேரம் உன்னை நீயே வெளித்தோற்றத்தில் உணர்கிறாயா? உன்னுடைய உள்மனம் ஆன்மா ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் ஏதோ ஒன்று உன்னை தனியே இழுப்பது போல் உணர்கிறாயா? அது மாயை செய்யும் வேலை. நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நான் இருப்பேன். உலகத்தில் என்ன மாறினாலும் நான் உன்னை விட்டு ஒருபோதும் அகலமாட்டேன். உன்னில் எப்போதும் நான் இருப்பேன். உன் அன்பின் ஆழத்தையும் உன் நம்பிக்கை, பொறுமை, எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வையும் உன் பலத்தையும் உன் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிவேன். அதனால் எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன். இப்பிறவியில் நாம் நினைக்கும் ஆனந்த வாழ்க்கை வாழ நமக்கு வழிகாட்ட, அறியாமை என்னும் இருள் நம்மை விட்டு அகல, ஆன்மீகத்தில் தேர்ச்சி பெற, தன்னை உணர, உள்முக பயணம் செய்ய எல்லோருக்கும் ஒரு குரு கண்டிப்பாக தேவை. குரு இப்படி இருப்பார், அப்படி இருப்பார் என்று ஒரு இலக்கணம் கூற இயலாது. நமது மனம் யாரிடம் அடங்குகிறதோ, யாரிடம் வசப்பட்டு லயிக்கிறதோ அவரே நமது குரு. வயது வரம்பு கிடையாது, எந்த தகுதியும் கிடையாது. நாம் வாழும் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை கொடுத்தவர் நமது குரு. சிறந்த கல்வி, சிறந்த ஒழுக்கம், அயராத உழைப்பு, தாய் தந்தையரை பேணி காத்தல், குலதெய்வ வழிபாடு, கிரகங்களுக்கு பரிகாரம், தெய்வங்களுக்கு பூஜைகள், குருவுக்கு சேவை, குடும்பத்திற்கு நல்ல தலைவனாக இருப்பது, இவைகளை செய்தால் நாம் கஷ்டப்பட மாட்டோம். மனதில் சிறப்பாக வாழ்க்கை வாழ வேண்டும் என்கிற வைராகியம் கூடி நிற்கும். வாழ ஆசை வரும். நமது பிள்ளைகள் சரியான வழியில் செல்வதை நாம் உணர முடியும். குருவின் பார்வை ஒன்று போதுமே நமது வாழ்க்கை செம்மைப்பட. கோபத்தை விடுங்கள், பொறுமையை வளர்த்து கொள்ளுங்கள். ஆனந்த வாழ்க்கை வாழ்ந்திடலாம். குரு சேவையில் நமது கர்ம வினைகள் கழியும், பாவங்கள் தீரும். நமது மன அழுத்தத்தின் ஓட்டத்தை நிறுத்துவார். ஒருவன் காசிக்கு சென்று கோபத்தை தொலைத்தேன், அங்கு இதை விட்டுவிட்டேன் என்பது எல்லாம் நமது மனம் சமாதானப்படுத்துவதற்கு வேண்டி இருக்கலாம். ஆனால் அது உண்மையாகாது.
உண்மையாக நாம் குரு சேவை செய்வதால் நமது மனம் பக்குவப்பட்டு அவர் காட்டும் நல் வழியில் சென்றிட நமது மனம் தயாராகும். கோபத்தை, வேண்டாத தீய எண்ணங்களை விட்டுவிட்டு நல்ல குணங்களை குருவின் ஆசீர்வாதத்துடன் வளர்த்து கொள்வோமாக. சாய்பாபாவிடம் உண்மையாக இருங்கள். நம்மை இருட்டில் இருந்து வெளிச்சத்திற்கு அழைத்து செல்லும் உயர்ந்த உள்ளத்தை பணிவோம். ஆனந்த வாழ்க்கை வாழுவோம். வாழ்க்கை கடைந்தேற அருள் பெறுவோம். நேற்றைய இழப்புகளை மறந்து நாளைய வெற்றியை நோக்கி இன்றைய பொழுதினை துவங்குவோம் நம்பிக்கையுடன். ஜெய் சாய்ராம்.